வாடா வாடா, விட்டுற கூடாது அவளை. ஆ, எங்கடா போயிருப்பா? ஏய் வாடா,
எங்கன போனா? எங்கேயோ மறைஞ்சிட்டாளன்னு.
இந்த பக்கம் தான் வந்தா எங்கடா போயிருப்பா?
ஐயோ, படுபாவி எங்க போயிட்டாலும் தெரியலையே. ச்சே, என்ன பண்றது? ஐயோ, ச்சே.
ஆனா ஒருவேளை அந்த பக்கம் போயிருப்பாளா?
தெரியலடா. ஆ ச்சே. ஆ
அண்ணா உங்க போன் அடிக்குதுண்ணே,
அக்கா தான்டா.
அட்டன் பண்ணி பேசுனேன்.
ஹலோ
டேய், என்னடாச்சு?
அக்கா, அவ இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போயிருக்க முடியாதுக்கா. அவ இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு தண்ணி கட்டிட்டு இருக்கா. நீ எதுக்கு கவலைப்படாதக்கா, அவளை எப்படியாவது பிடிச்சிட்டு வந்து உன் காலடியில போடுறான்க்கா.
இங்க பாருங்கடா, வந்தா அவளோட தான் வரணும். இல்ல உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்ல, ஜாக்கிரதை. சீக்கிரமா அந்த ஓடுகாலிய பிடிச்சு இழுத்துட்டு வாங்க.
சரிக்கா, இன்னைக்கு விடக்கூடாதுடா. வாடா.
அந்த பக்கம் பார்க்கலாண்ணே.
என்ன சொல்ல போறாளோ தெரியலையே.
அம்மா. ஹலோ, என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க?
மாதவி,
என்ன விஷயம்?
மாதவி, ஒரு தப்பு நடந்து போச்சுடி. கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். போயிட்டு வரதுக்குள்ள அந்த பத்மினி நம்ம சுப்பு அடிச்சு போட்டு தப்பிச்சு போயிட்டாடி.
என்ன சொல்ற?
ஆமாண்டி. ஆனா நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம பசங்க ரெண்டு பேரும் அவளை தேடி போயிருக்காங்க. எங்க இருந்தாலும் அவளை தேடி கண்டுபிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்துருவாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடி.
ஐயோ அம்மா, உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு வாட்டி தப்பிச்சு போக பார்த்தா, அப்புறம் எப்படி நீ காவலுக்கு சுப்புவை மட்டும் வச்சுட்டு போன? இத பாரு, அவ மட்டும் தப்பிச்சு வெளியில போயிட்டா பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடுவா.
ஏய், நான் என்னடி பண்ணுவேன்? ஆனா நீ கவலைப்படாதடி, நம்ம பசங்க எப்படியும் அவளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க.
அம்மா, அவங்களுக்கும் அவ டிமிக்க கொடுத்துட்டு ஓடிடுவா. என்ன பேச்சே காணும்? அம்மா, நம்ம ஆட்டம் க்ளோஸ் ஆக போகுது.
ஆஹா, இல்லடி, இல்ல, அதெல்லாம் அவ தப்பிக்க மாட்டா. கண்டிப்பா அவங்க கூட்டிட்டு வந்துருவாங்க.
நீ என்ன பண்ணுவி ஏது பண்ணுவி எனக்கு தெரியாது. அவ பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாது, அவ தப்பிச்சு போக விடவும் கூடாது. அடுத்த தடவை ஃபோன் பண்ணும்போது ஒன்னு அவ கிடைச்சிட்டான்னு சொல்லணும், இல்ல அவ செத்துட்டான்னு சொல்லணும். புரிஞ்சுதா?
சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, கண்டிப்பா அவளை நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
போனவை.
ஐயோ
அக்கா சொல்லுக்கா.
டேய் என்னடாச்சு?
அக்கா
அவளை புடிச்சிங்களா இல்லையா?
அக்கா தேடிட்டே இருக்கோம்க்கா, இன்னும் கையில சிக்கலாக்கா.
டேய் போங்கடா, போய் சீக்கிரம் தேடுங்கடா. தேடி கிடைக்கல புடிக்கலன்னு என்கிட்ட சொல்லாதீங்கடா.
சரிக்கா.
ஐயோ தப்பிச்சிட்டாளே. எப்படியெல்லாம் அவளை பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி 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 அசர நேரத்துல ஓடிட்டாளே அவ. அடியே, இந்த கங்காவே ஏமாத்திட்டு போயிடலான்னு பாக்குறியா? அது நடக்காதடி, நடக்க விட மாட்டேன். இந்த கங்கா நடக்க விட மாட்டா.
என்னங்க ஒரு நிமிஷம், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்றீங்களா?
இது வந்து
ஏய், அங்க பாருடி அறிவோட பொண்டாட்டி.
அவள அறிவு கட்டவன் பொண்டாட்டின்னு சொல்றே.
சீக்கிரம் வாடி, நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேப்போம்.
வா போலாம்.
இப்படி போனீங்கன்னா ஷார்ட்கட் சீக்கிரமா போயிடலாம்.
ஆ சரிங்க.
என்னடி எப்படி இருக்க?
அதுக்கப்புறம் ஒரு யார் நீங்க?
என்னது எங்களை தெரியலையா? உன்னால நடுத்தருல நிக்கிறோண்டி, நீ என்னமோ சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் வாயி நான் சிரிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
என்ன எங்களுக்கு என்னவா? எங்களையும் எங்க குடும்பத்தையும் அள வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்கியா?
சீக்கிரம். ஆ
நாங்க இப்ப நடுத்தருல நிக்கிறதுக்கு நீ தாண்டி காரணம். உன்னால தாண்டி எங்க புருஷங்களுக்கெல்லாம் வேலை போச்சு.
போ போ, சீக்கிரம் போ.
அடியே, நீ சிரிக்கிறத பார்த்தா எங்க வயிறு எரியுதுடி. நாங்க இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு மொத்த காரணமும் நீதாண்டி. நீ சிரிச்சா எங்களுக்கு பிடிக்கல.
எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குடி. நீ என்ன கதிக்கு ஆளாக போற பாரு.
ஏய், இவகிட்ட என்ன பேச்சு? பா, மூஞ்சி முகரையும் பாரு.
அம்மோ, அம்மோ, ஐயோ, அம்மாவை காணுமே. அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, அண்ணே, இங்க ஒரு சின்ன பொண்ணு என் கூட இருந்துச்சு, பாத்தீங்களா?
ம், உங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க.
இல்லையே, அவங்க அட்ரஸ் கேட்டாங்க.
அவங்க தான் ஆட்டோவில் கூட்டிட்டு போனாங்க.
ஐயோ அம்மா, என் குழந்தை, ஐயோ அம்மா, ஐயோ, என் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டாங்களே. அம்மா.
ஹாய் பவித்ரா.
பாண்டியன்.
என்ன பவித்ரா, நீங்கள் வந்து ரொம்ப நேரமாச்சா?
இல்ல பாண்டியன், இப்பதான் வந்தேன்.
எதுக்கு பவி இவ்வளோ அவசரமாக என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்க?
பாண்டியன், ஆபீஸ்ல மாதவி தான் செல்போன் எடுத்துட்டு போய் தனியா நின்னு பேசிட்டு இருந்தா.
ஆ.
நான் சந்தேகப்பட்டு அவளுக்கு தெரியாம பின்தொடர்ந்து போய் கவனிச்சேன். அவ பேசுனது எனக்கு சரியா காதுல விழல.
ம்.
ஆனா நான் உன்னிப்பா கவனிச்சப்போ அவ என்ன சொன்னானா, அம்மா அடுத்து நீ எனக்கு கால் பண்றப்போ அவ திரும்ப கிடைச்சிட்டான்னு சொல்லணும், இல்ல அவ செத்துட்டான்னு சொல்லணும் அப்படின்னு அவ சொன்னதை நான் கேட்டேன். ஆ, அவ சொன்ன அந்த பொண்ணு ஏன் பத்மினியா இருக்க கூடாது? அம்மான்னு சொல்லி பேசினா, ஆனா தான் அப்பா அம்மா செத்துட்டதாவும் பாட்டியோட பேத்தினும் சொன்னா. அப்படின்னா அவ அம்மான்னு யார சொல்லி கூப்பிட்டுருக்கணும்? ஒருவேளை அவளோட அப்பா அம்மா இன்னும் சாகலையோ? அப்புறம் எதுக்கு அம்மா இறந்துட்டதா அவ பொய் சொல்லணும்? உயிரோட இருந்தா பாட்டி வீட்ல இருக்கிற அவ அப்பா அம்மா போட்டோவுக்கு ஏன் பூ போட்டு வைக்கணும்? பத்மினியும் அந்த படத்தை பார்த்துட்டு தானே மாதவிய பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா. அங்க போய் அவ சண்டையும் போட்டிருக்கா. அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
மாதவி அம்மான்னு கூப்பிடுற அந்த லேடி அவ பின்னாடியே இருக்காங்க. ஒருவேளை பத்மினி அவங்க கஸ்டடியில இருந்தா அவ அங்கிருந்து தப்பிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
அதனாலதான் மாதவி அவ திரும்ப கிடைச்சிட்டான்னு சொல்லணும், இல்ல செத்துட்டான்னு சொல்ல சொல்லிருக்கா.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
பாண்டியன், நீங்க உடனே களத்துல இறங்கணும். மாதவி சொல்றபடி பார்த்தா அவ சொல்ற அந்த பொண்ணு பத்மினியா இருந்து அவ தப்பிச்சிருக்கணும். மறுபடியும் அவ சிக்கிடாம நாம அவளை காப்பாத்தணும் பாண்டியன்.
ம் கண்டிப்பா நீங்கள் சொல்கிறது சரிதான் பவி. எனக்கு மிஸ்டு காலில் வந்த நம்பரோட அட்ரஸை ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்த்ததில் தப்பான ஆளுங்க அங்கே யாரும் கிடையாது. மாதவி பேசின விஷயங்களை வச்சு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சா நாம் அவளை அரெஸ்ட் பண்ணி தான் விசாரிக்கணும். அப்படி ஏதாவது செஞ்சோன்னு வைங்களேன், நம்ம ரெண்டு பேரும் அவளை வேணும்னே சிக்கலில் மாட்டிவிட பிளான் பண்ணுறோன்னு தேவ் நம்மளை சந்தேகப்பட நிறையா வாய்ப்பு இருக்குது. மாதவி நல்லவளாக நடித்து நீலி கண்ணீர் வடித்து தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கல்யாணம் நடக்க போகிற இந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ பத்மினி?
என்னோட மொத்த கவனமும் அவளை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுல தான் இருக்குது. இந்த பிரச்சனை முள்ளு மேலே விழுந்த சேலை மாதிரி. பத்மினியும் காப்பாற்றணும், எல்லாத்துக்கும் காரணமான மாதவியும் பிடிக்கணும். அது மட்டும் இல்லை, உங்கள் கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும். அதனால் நீங்கள் விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல பத்மினிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு பாண்டியன்.
ஆகாதுன்னு நம்புவோம். அவங்க யாருடைய கஸ்டடியிலேருந்து தப்பிச்சாலும் நிச்சயமாக கால் பண்ணுவாங்க. நான் உடனே அவங்கள காப்பாற்றிடுறேன். ஸோ நீங்கள் டென்ஷன் ஆகவே வேண்டாம். உங்கள் வேலைகளை பாருங்கள். மாதவியால் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் கிடைச்சா என்கிட்ட சொல்லுங்கள், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் பாண்டியன், பத்மினி வரைஞ்சு வச்சிருக்கிற அவங்க அப்பா அம்மாவோட படம் உங்க வீட்டுல தானே இருக்கு?
இல்லை பவித்ரா, பத்மினி தங்கியிருந்த ரூமில் தான் அந்த படம் இருந்துச்சு. நீங்கள் சொன்னதும் வீட்டுக்கு போய் நிஷா கிட்ட கேட்டேன். அவ ரூமில் தான் இருந்ததா சொன்னால் போய் பார்த்தோம். ஆனால் படத்தை காணோம். கவிதாவும் அந்த படத்தை பார்த்துருக்கா. கவிதா கிட்ட கேட்டால் நிஷா கிட்ட தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா. கவிதாவுக்கு பத்மினியை பிடிக்காது. அதுக்காக பத்மினி வரைஞ்ச படத்தை அவள் ஏதாவது செஞ்சிருப்பாளோன்னு எனக்கு தோணுது. எதுக்கும் பவித்ரா எங்கேயாவது வீட்டில் தான் இருக்கும், நான் தேடி பார்க்குறேன்.
ஆ, அந்த படம் கிடைச்சாலாவது ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் இல்லையா? சரிங்க பாண்டியன், நான் கிளம்புறேன்.
சரிங்க பவித்ரா.
ம்.
டேய், நிலவேம்பு கசாயம் குடிங்கடா, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆன்டிபயாட்டிக். ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
தீனா,
ஏய், ஏன் இவ்வளவு டென்ஷனா வர?
அம்மா கஸ்டடியில இருந்து அந்த பத்மினி தப்பிச்சு போயிட்டா.
என்ன சொல்ற?
அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்களும் அவ ஊரை விட்டு தப்பிச்சிடக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி தேட வச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவ தப்பிச்சிட்டானா ஏன் கதை காலி. அவ பாண்டியனுக்கு ஃபோன் பண்றாளோ இல்லையோ, அங்கிருந்து தப்பிச்சு வந்து பாண்டியன் கிட்ட சேர்ந்துட்டானா என்ன என்ன ஆகும்னு என்னால யூகிக்கவே முடியல. அவளால நமக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. ஏதாவது பண்ணுதேனா?
மாதவி, உன் அம்மா வில்லேஜ்ல இருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சு போனவளை பிடிக்க இங்கிருந்து நான் என்ன பண்ண முடியும்? அவ தப்பிக்கிற அளவுக்கு உன் அம்மா ஏன் அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தாங்க?
ஐயோ, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்போ என்ன பண்றது? அதுக்கு ஒரு வழியை சொல்லு.
இத பாரு, அவ பாண்டியனுக்கு போன் பண்ணா அதை நம்மளால தடுக்க முடியாது. அவ நேரா பாண்டியனை பார்க்க வந்தா அவளை பாண்டிய வீட்டுக்கு போக விடாம என்னால தடுக்க முடியும். என் ஆளுங்களை பாண்டியன் இருக்கிற ஏரியாவுக்கு அனுப்புறேன். இவனுங்க என் ஆளுங்கன்னு பரவலா போலீஸ்காரங்களுக்கு தெரியும். ஆனாலும் ரிஸ்க் எடுக்கிறேன். அங்கிருந்து தப்பிச்சு பாண்டியன் வீட்டுக்கு பத்மினி வந்தானா அவ பாண்டியனை பார்க்க மாட்டா. இந்த அஷூரன்ஸ் என்னால கொடுக்க முடியும்.
சரி, அதையாவது உடனே செய். அம்மா தான் அலட்சியமா இருந்துட்டாங்க. எனக்கு பத்மினியால என்ன ஆகும் தெரியல, ஒரே பயமா இருக்கு. இருந்தாலும் விதி விட்ட வழி, நடக்கிறது நடக்கட்டும். தீனா, ஒரு வேளை நம்மள மீறி அந்த பத்மினி பாண்டியனை பார்த்து எல்லாத்தையும் சொல்லி நான் போலீஸ்ல மாட்டிப்பேன்னு ஒரு நிலைமை வந்தா தேவ கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
ஏய் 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 மாதவி, ஏய்! ஐயோ, இவ என்னடா இப்படி சொல்லிட்டு போறா? இவ சொத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும் தான் இத்தனை நாளா இவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கோம். இவ ஜெயிலுக்கு போயிட்டா அப்புறம் எங்கதி?
அவ்வளவுதான்.
டே டேய், உடனே கிளம்புங்க.
சரிண்ணே.
அந்த பாண்டியன் இருக்கிற ஏரியாவுக்கு போங்க. அங்க பத்மினி வந்தா உடனே கட்டி தூக்கிட்டு வாங்க.
ஆ
ஆனா எக்காரணம் கொண்டும் நீங்க மாட்டிக்கூடாது, புரியுதா?
சரிண்ணே, முடிச்சிடுறேண்ணே.
டே மொட்டை, அங்க என்ன நடக்குதுன்னு அப்பப்ப எனக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ற நீ.
ஓகேண்ணே.
ஏன்னா மாதவி எனக்கு ஃபோன் மேல ஃபோன் போட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு உயிர் எடுத்துருவா.
சரிண்ணே,
கிளம்புங்க முதல்ல.
ஆ சரிண்ணே.
போங்க.
வரேண்ணே.
மாதவிய கூலாருன்னு சொல்லிட்டு இப்ப நமக்கு டென்ஷன் ஏறிடுச்சே.
சார் சார் கொஞ்சம் அர்ஜென்ட்டா உங்க ஃபோன் கொடுங்களேன். ஒரே ஒரு ஃபோன் பண்ணி தரேன் ப்ளீஸ் சார்.
ஃபோனா? சீக்கிரமா பேசிட்டு கொடுமா.
Ah hello hello Pandian சாரா?
hello, பாண்டியா சாரா? இது மளிகை கடைமா?
ஐயோ சாரி சார், நம்பர் தப்பா போட்டேன் போல.
ஹலோ
ஹலோ ஹலோ நிஷா குட்டியா? நான் நான் பத்மினி ஆண்டி பேசுறேன்.
ஹலோ, யாரு? உங்க குரல் கேட்கலையே.
நிஷா, நான் பத்மினி ஆண்டி பேசுறேம்மா.
யாரு? எனக்கு ஒண்ணுமே கேட்கல, சத்தமா பேசுங்க.
நிஷா குட்டி, நான் பத்மினி ஆண்டி பேசுறேன். ஹலோ
ஹலோ ஹலோ,
நிஷா குட்டி, நான் பத்மினி ஆண்டி பேசுறேன்.
யாரு பேசுறது?
ஹலோ
சத்தமா பேசுங்கன்னு சொல்றேன்ல, யார் பேசுறது?
யாரா குட்டி ஃபோனில்? ம் குடு.
தெரியல.
ஹலோ
ஹலோ.
ஹலோ.